அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு உபதேசித்திருக்கக்கூடிய உபதேசங்களின் அடிப்படையிலே ஷைத்தானின் ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நாம் சில விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த தொடரில ஷைத்தான் நம்மை எவ்வாறு வழிகெடுக்கின்றான் என்பதை நாம் விளங்கி கொண்டாலே ஒழிய அவனிடமிருந்து நாம் நம்மை காத்து கொள்ள முடியாது. ஆகவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஷைத்தானுடைய பல்வேறு அந்த முனைப்புகளையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அது ஒவ்வொரு காலகட்டத்திற்கேற்றவாறு, ஒவ்வொரு மனிதனுக்கேற்றவாறு, அவனுடைய ஈமானின் தராதரத்திற்கு ஏற்றவாறு தான் அவர்களை வழிகெடுக்க அவன் முயல்வான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே ஷைத்தான் வழிகெடுத்தான். வழிகெடுத்து என்ன செய்தான் என்று சொன்னால், தவறு செய்ய தூண்டினான். ஆக தவறு செய்ய தூண்டுவதுதான் ஷைத்தானுடைய வேலையே தவிர நம்மை தவறு செய்ய வைப்பது அல்ல. அதாவது நம்மைக்கு ஒரு தீங்கு ஏற்படுத்துவது ஷைத்தானுடைய வேலையே இல்லை. ஷைத்தானுக்கு நமக்கு பல தீங்குகளை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. இல்லா இப்லீச கான மினல் ஜின், ஜின்னில் இருந்ததுதான் ஷைத்தான் வந்து இருக்கின்றான். ஜின்னுடைய பவர் நமக்கு தெரியும், எந்த அளவு ஆற்றல் என்று சொல்லி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபையிலே இருந்த ஒரு ஜின் கூறியது, அண்டை நாட்டு ராணியின் அந்த சிம்மாசனத்தை நீங்கள் கண்மூடி கண் திறப்பதற்குள் கொண்டு வருவார். அவ்வளவு பெரிய ஆற்றலுடைய அந்த ஜின்கள் மனிதர்களுக்கு ஏன் எந்த தீங்கும் விளைவிப்பதில்லை என்று சொன்னால், மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதனால் ஷைத்தானுக்கு வெற்றி இல்லை. மனிதனை தீங்கு செய்ய வைப்பதில் தான் ஷைத்தானுக்கு வெற்றி இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த ஷைத்தான் மார்க்கம் என்ற விஷயத்தை விளங்கியவர்களை மார்க்கத்தின் பெயரிலேயே வழிகெடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த திக்ரு சபைகள் என்று சொல்லக்கூடியது. ஏன் என்று கேட்டால், அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக அழகான ஒரு முன்மாதிரி. அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி ஹுஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நீண்ட நேரம் அமர்ந்திருப்பார்கள், அல்லாஹுவை திக்ர் செய்வார்கள். என்ன திக்ர் செய்வார்கள்? பாவ மன்னிப்பு கேடுவார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வார்கள், அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் ஓதுவார்கள், அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆத்தைத்து ஓதுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து ஓதுவார்கள், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வல்லாஹு அக்பர் ஓதுவார்கள், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு வல் ஆயத்துல் குர்சி ஓதுவார்கள், குல்ஹு அல்லாஹு அஹது குல்லௌது ரப்பில் ஃபலக் குல்லௌது ரப்பின் நாஸ் போன்ற சூறாக்களை தொடர்ந்து ஓதுவார்கள். இப்படி நாம பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரு என்று இருந்தால் எதையெல்லாம் ஓதுவார்கள் என்று நமக்கு அழகான ஹதீஸ் களஞ்சியங்களை நமக்கு கிடைக்கின்றன. என்னென்ன துவாக்களை ஓதுவார்கள் என்பதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அப்போ இதையெல்லாம் நாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ அப்படி செய்தால்தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். அதை விட்டுவிட்டு திக்ரு என்று சொன்னால் அதற்கு ஒரு சபை அமைக்க வேண்டும், அதிலே அங்கே ஒரு ஷேக் இருக்க வேண்டும், அவர் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இன்னும் சில திக்ருகளை நீங்கள் செய்யும் பொழுது முற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அந்த சபைக்கு வருவார்கள். எப்படி வருவார்கள்? எப்படி வருவார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஸலவாத்து நாம் சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வருவார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்பார்களா? இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நபியே இறந்தவர்களை நீங்கள் செவியேற்க செய்ய முடியாது என்று அழகாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எத்தி வைக்கின்றான். ஆனால் ஏனைய எந்த விதமான மார்க்கத்தில் வாழ்ந்து மரணித்த நல்லடியார்கள் எல்லாம் நாம் வந்து திக்ரு செய்யக்கூடிய சபைக்கு அவர்கள் வருவார்கள் என்பதற்கு திருக்குரானுடைய அடிப்படைக்கு அது வந்து மாற்றமானது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஹதீசுகளுக்கு அது முரணானது. ஆகவே சில பலவீனமான ஹதீசுகளின் கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ஹூ என்பதிலே வந்து அல்லாஹுவை விட்டுவிட்டு who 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 என்று இருட்டான ஒரு பகுதியிலே அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்வது என்பது இது ஒரு ஷைத்தானின் ஆற்றல். ஷைத்தான் உங்களை என்ன செய்தான்? இணை வைக்கக்கூடிய தெய்வங்களை வைத்து உங்களை வழிகெடுக்கவில்லை, அல்லாஹுவின் பெயரை வைத்தே வழிகெடுத்தான். ஆகவே நன்றாக சிந்தித்து பாருங்கள், ஷைத்தான் நமக்கு பல்வேறு தீங்குகளை செய்யக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருந்தாலும் அந்த ஆற்றலை அவன் உங்கள் மீது பயன்படுத்தவில்லை. உங்களை வழிகெடுத்து உங்களையே தீங்கு செய்ய வைத்து எதையெல்லாம் நீங்கள் மார்க்கம் என்று விளங்கி இருக்கின்றீர்களோ அதை விட்டுவிட்டு இல்லாதவற்றை நீங்கள் மார்க்கமாக விளங்குங்கள் என்று ஷைத்தான் நம்முடைய சிந்தனையில என்ன செய்கின்றான்? ஒரு நற்காரியம் என்ற பெயரில் அதை செய்ய வைத்திருக்கின்றான். நன்றாக சிந்தித்து பாருங்கள். தவறான ஒரு செயலை செய்கிறோம் என்று தெரிந்தால் உடனே நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து விடுவோம். நாம் நல்ல காரியம் தானேன்னு செய்கின்றோம் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் செய்யக்கூடிய இந்த காரியங்களுக்கு நாம் தௌபா செய்வோமா? நிச்சயமாக செய்ய மாட்டோம். ஆகவே இப்படித்தான் ஷைத்தான் நம்மளை வழிகெடுத்திருக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், உங்களிடையே நான் இரண்டு கட்டளைகளை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய வழிமுறை. இந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இறுதி செய்தியின் மூலம் நாம் குர்ஆன் மற்றும் ஹதீஸில் இல்லாதவற்றை மார்க்கமாக விளங்கி நாம் வழிகேட்டிலே சென்றுவிடக் கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளில் இருந்தும் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.